அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம வீட்டில் வாசனை தரும் ரெண்டு முக்கியமான பொருட்கள் செடி நம்ம வீட்டில் வளர்ந்துட்டு வருது. அதில் ரம்பை இலை, இவங்க விரிஞ்சிக்கு, பிரியாணிக்கு, வாசனைக்கு எல்லாத்துக்கும் போடலாம். அப்படியே பாருங்கள், இது பிரிஞ்சி இலை. இது பேரே பிரிஞ்சி இலைன்னு சொல்கிறது. எல்லா பிரிஞ்சி சாதத்துலேயும் பிரியாணி சாதத்துலேயும் இது இல்லாமல் இருக்காதுங்க. அதனால் இது பேர் பிரிஞ்சி இலை. வாசனை வந்து ரெண்டுமே நல்ல ஒரு வாசனையான செடி தான். இதை பறித்து காய வச்சும் போடலாம், நம்ம அப்படியும் போடலாம். ரெண்டுமே நல்ல வாசனையும் சுவையும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஜீரண சக்திக்கும் நல்லது. நம்ம வாசனைக்காக மட்டும் இதெல்லாம் போடுறது இல்லைங்க, நம்ம ஜீரண சக்திக்காகவும் தான் இதெல்லாம் நம்ம சமையலில் சேர்க்குறோம். கண்டிப்பாக நீங்களும் இதெல்லாம் வாங்கி வீட்டில் வளருங்க. ரம்பையா மேனகையான்ற மாதிரியும் ராகினியா பத்மினியான்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்துட்டாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் மேலே போனாலே வாசனை தரும் செடிகளாக இருக்காங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.